ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல்ஆர்டையும் கெஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கேரளாட்டையும் கெஸிங் கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் தொடர்ந்து கண்டினியூஸாக நம்மளால் கெஸிங் கொடுக்க முடியல. ஏன்னா நம்மளுக்கு மந்த்லி பிளானில் இருக்கிறவங்களுக்கு அனுப்புறதுக்கே கரெக்டாக இருக்கு நண்பா. ஏன்னா நம்ம மந்த்லி பிளான் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரைஸு கம்மியான ப்ரைஸில் 4 ஷோக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிலே கெஸிங் எடுத்து கொடுக்கறது கரெக்டாக இருக்குது. அதனால நம்ம வீடியோவில் இப்போ கவனிக்க முடியல நண்பா. நம்ம கண்டினியூஸாக நம்ம வீடியோ போடுறோம், ஒன்று டு ஒரு நாள் போட்டாலுமே நம்ம ஷோ மாற்றி ஷோ கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 22/4/2025 அன்றைக்கான கெஸிங் பாருங்கள். டிஎல் லாட்டரிக்கான கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கோம் நண்பா. இப்போ நான் டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் கொடுப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுக்குறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பா. டிஆருக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக தொடர்ந்து வெற்றி அடைச்சிக்கிட்டு இருக்குது. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா 4 ஷோவில் 3 ஷோ பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சிபிசி வெற்றி நண்பா. சிங்கிள் போர்டு 2 ஷோவில் வெற்றி அடைச்சிருச்சு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 4 ஷோலுமே வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. நம்மளுக்கு இந்த டார்கெட்டு போர்டு வைஸாகவும் ஏபிஎஸ்சிபிசி டார்கெட் நண்பா. அதை வச்சு நம்ம கெஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீக்கை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு போன வீக்கை பொறுத்தளவுக்கு நம்ம 3 நாள் ஃபுல் பாக்ஸு வெற்றி 3 நாள் கொடுத்துருக்கோம். ஏபிசி வெற்றி 3 நாள் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு போன வீக்கு பார்த்தீங்கன்னா 4 நாள் 5 நாள் நம்ம கொடுத்தோம் நண்பா. ஆனால் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுக்குறோம். பாக்ஸு வெற்றியில் தான் நண்பா கிடைக்கிது நம்மளுக்கு. இந்த ஒரே ஒரு நாள் நம்மளுக்கு மாறணும்னா இந்த டபுள்ஸ் வந்தால் நம்மளுக்கு மாறிடுது நண்பா. டபுள்ஸு இந்த அடைப்பு இதுமாரி வந்தால் நம்மளுக்கு கெஸிங் மாறுது டோட்டலாக. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுத்துட்டு தான் நம்ம இருக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கலாம். கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 07 ஏபிஏசி பிசி பாருங்கள். 07 04 09 72 20 57 நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து பேட்டர்ன் அடிப்படையாகவும் வந்தாச்சு, மெத்தட் அடிப்படையாகவும் நம்ம விளாண்டுட்டு இருக்கிறோம். அதனால நம்மளுக்கு இன்றைக்கி கேரளாவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட சிங்கிள் போர்டுக்கு இருக்குது, ஏபிஎஸ்சி பிசிக்கு இருக்குது, பாக்ஸுக்கு இருக்குது, போர்டு வைஸாகவும் இருக்குது நண்பா. உங்களுக்கு கெஸிங் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம பழைய வீடியோலாம் நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அதுக்கே நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த சோப்பு வேணும்னு சொல்லுங்கள். மந்த்லி பிளான்லாம் மந்த்லி பிளான்னு சொல்லுவோம், இல்லை வீக்லினா வீக்லி சொல்லுவோம், டேனா டே சொல்லுவோம் நண்பா. நீங்கள் கம்பல்சரி வெற்றி எடுத்துடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேரளாவுக்கான நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கெஸிங் தான் இருக்குது, பார்க்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 5 7 8 9 6 5 2 3 0 0 7 9 4 0 9 7 0 2 நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. அவங்க கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம். பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 702 ரொம்ப ஸ்ட்ராங்காகவே தெரியுது. அதே மாதிரி 079 ஸ்ட்ராங்காக தெரியுது. அப்புறம் 965 இது மூணுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது நண்பா. ஏன்னா நம்மளுக்கு 0வும் நல்லா ஸ்ட்ராங்கு, ரெண்டுமே டேரெக்டாகவும் எடுத்தேன், பவர் அடிப்படையிலையும் எடுத்திருக்கேன், டேரெக்டாகவும் எடுத்துருக்கேன் நண்பா. பார்க்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா A board 5 4, B board 6 3, C board 7 9 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நம்ம அது பழைய பேட்டர்ன்லேருந்து நம்ம எடுத்து நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கோம். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. அதே மாதிரி நம்ம டியர் லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் எடுத்துட்டோம். அதேமாதிரி ஒரு மணி லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. பார்க்கலாம் நண்பா. உங்களுக்கு நம்ம சேனலில் போடுற வீடியோ ஒரு தூரம் இருந்தாலும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா.